Hi, இன்றைக்கி நம்ம minivlogல என்ன பார்க்க போகிறோன்னா லஞ்ச் ஸ்பெஷல் தான் பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி பார்த்திங்கன்னா ரெண்டு தடவை லஞ்ச் செய்கிற மாதிரி வந்துருச்சுங்க. இந்த பையனுக்கு உடம்பு சரியில்லை. ஸோ அதனால் அவன் ஒழுங்காகவே சாப்பிடவே இல்லை. ஸோ அவன் சொன்னால் இன்றைக்கி எனக்கு கொஞ்சம் நல்லா இருக்குமா, எனக்கு ஏதாவது ஸ்பைஸியாக செஞ்சு கொடுங்கன்னு சொன்னனால ஸோ வந்து உடனே வந்து இன்ஸ்டாமார்ட்டில் நான் வந்து சிக்கன் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஸோ அது வந்து டென் மினிட்ஸ்லேயே வந்துருச்சு. ஸோ அது ஆர்டர் பண்ணிவிட்டு நான் என்ன பண்ணேன்னா ஆனியன் கொஞ்சம் கட் பண்ணிகிட்டு இருந்தேன். பசங்க வீட்டில் இருந்தாலே எப்படி தான் நமக்கு வேலை வருதுன்னே தெரியாது. அதுவும் ரெண்டு பசங்க இருக்க வீட்டில் ஃபஸ்ட்டு என்ன பண்ணுதுங்களோ அதவே தான் செகண்ட் இருக்க குட்டிங்களும் பண்ணுங்க. அது மாதிரி தான் இன்றைக்கி ஆகிப்போச்சு. ஸோ வந்து கிச்சனுக்கு எத்தனை தடவை கவின் வந்தான்னு அவனுக்கே தெரியாது. ரெடி ஆயிடுச்சா ரெடி ஆயிடுச்சா இன்னும் ரெடி ஆகலை அப்படின்னு. அவன் வரான்னு உடனே பாப்பா வந்துட்டு அம்மா அம்மா எனக்கு அது வேணும் இது வேணும்னு அவள் வந்து கேட்டுகிட்டே இருந்தா. ஸோ அவள் வந்து இந்த ஆனியன் கட் பண்ணுறப்பெலாம் பார்த்தீங்கன்னா அவளுக்கு கொஞ்சம் ஆனியன் கொடுத்தா தான் போவாள். இல்லைன்னா அவள் வந்து ராவாகவே ஆனியன் வந்து சாப்பிடுவாள். ஸோ வந்து அவளுக்கு தெரியாமல் கட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி வேறு அது வேறு பண்ணிக்கிட்டு இருந்தேன். சிக்கன் பார்த்திங்கன்னா நம்ம ஒன் பார்ட்டாகவும் பண்ணிடலாம். ஸோ இன்றைக்கி பார்த்திங்கன்னா நான் பாப்பாவுக்கு கொடுக்கன்றனால நான் ஃபஸ்ட்டு சிக்கனை வந்து வேக வச்சு அதோட ஸ்டாக் எடுத்ததுக்கப்புறமா அதுக்கப்புறம் கிரேவியாக பண்ணிக்கலாம்னு நான் பண்ணுறேன். ஸோ வந்து பாப்பாவுக்கு அவள் ஸ்பைசி சாப்பிட மாட்டாள். ஸோ அவளுக்கு மைல்டாக இருந்தால் தான் அவளுக்கு பிடிக்கும். ஸோ தாளிக்கிறதுக்கு ஏலக்காய், கிராம்பு, பட்டை, லவங்கம் இதெல்லாமே நான் வந்து எடுத்துக்கிட்டேன். ஸோ இது எல்லாமே வந்து நம்ம தாளிக்கிறதுல யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ வந்து ரொம்பவே ஈஸியாகவும் இருக்கும். ஸோ நான் எப்போயுமே வந்து சமையலுக்கு கடலெண்ணெய் யூஸ் பண்ணுவேன். த்ரீ மந்த்ஸ் ஒன்ஸ் நான் வந்து என் நான் யூஸ் பண்ணுற குக்கிங் ஆயிலை வந்து சேஞ்ச் பண்ணிக்கிட்டே இருப்பேன். கடலெண்ணெயே ஃபுல்லாக யூஸ் பண்ணாமல் த்ரீ மந்த்ஸ் கடலெண்ணெய், த்ரீ மந்த்ஸ் நல்லெண்ணெய், த்ரீ மந்த்ஸ் கோகோனட் ஆயில் அந்த மாதிரிமா வந்து யூஸ் பண்ணிப்பேன். நீங்களும் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி இதெல்லாம் சேர்த்து நல்லா வந்து வதக்கிக்கிறலாம். இது வதக்குனதுக்கு அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் கொஞ்சம், மிளகாத்தூள் கொஞ்சம், மறந்து போய் சாம்பார் தூளும் கொஞ்சம் போட்டுட்டேன். பட் ஆனால் தெரியாது, கண்டுபிடிக்க மாட்டாங்க. ஸோ இப்போ வந்து கொஞ்சம் மல்லித்தூள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இதை கொஞ்சம் நல்லா வந்து வதக்கிக்கலாம். இது கூட கொஞ்சம் காஷ்மீரி சில்லி பெப்பர் கொஞ்சம் ஆட் பண்ணேன். ஸோ அப்போ தான் இன்னும் கொஞ்சம் நல்லா ஸ்பைஸியாக கலராக இருக்கும்னு. ஃபஸ்ட்டு வேக வச்ச கொஞ்சம் சிக்கன் எடுத்து ஆட் பண்ணி இதோட மசாலா கூட நல்லா பிளெண்ட் ஆகிற மாதிரி பண்ணியாச்சு. ஸோ அதுக்கப்புறம் வந்து நம்ம சூப்பை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அப்போ வந்து நல்லாயிருக்கும், சிக்கனும் நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். நம்ம என்றைக்கி பார்த்து பார்த்து சமைக்கிறோமோ அன்றைக்கி தான் வந்து சமையல் நல்லா இருக்காது. அவசர அவசரமாக செய்கிற அன்றைக்கி தான் வந்து சமையல் சூப்பராக வரும். ஸோ அது மாதிரி தான் இன்றைக்கும் இந்த chicken gravy சூப்பராக வந்து இருந்துச்சு. நீங்களும் இதை உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்கள் குட்டீஸ்களும் நான்வெஜ் அதிகம் ப்ரிஃபர் பண்ணுவாங்களா, வெஜ் ப்ரிஃபர் பண்ணுவாங்களான்றதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஸோ இந்த சிக்கன் வந்து நமக்கு டக்குன்னு வேலை முடிஞ்சிடும். இது வந்து ரைஸ் அண்ட் சப்பாத்தி கூடயும் வச்சு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். ஸோ நம்மளோட சேனலை நிறையா ஃப்ரெண்ட்ஸ் வந்து subscribe பண்ணாமல் பார்க்குறீங்க. ஸோ subscribe பண்ணிவிட்டு பாருங்கள். நெக்ஸ்ட் minivlogல பார்க்கலாம்.